காத்து இருக்குல்ல அந்த காத்துல வந்து முதல்ல ஐந்து அடுக்குகளாக காத்த பிரிக்கிறாங்க எப்படி இது கூற இது நமக்கு ஒரு வீடாக ஒரு கட்டிடமாக எப்படி இருக்குங்கிறத பாருங்க இந்த விஞ்ஞானிகள் இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்றாங்க இது ரொம்ப அசால்ட்டா குரான் சொல்லிருக்க அதான் முக்கியமான பாயிண்ட் விஞ்ஞான பாரத்துக்காக நம்ம சொல்லல விஞ்ஞானிகள் என்ன சொல்றான்னு நீங்க விளங்கி கொண்டு ஓரளவுக்கு மேலோட்டமாக விளங்கி கொண்டு குரான பாத்தீங்கன்னா இது எப்படி வந்து முகமதுக்கு சொல்ல முடியும் கண்டிப்பா முடியாத இது கடவுள் தானே சொன்னாங்கிற ஒரு கருத்துக்கு நம்ம வருவோம் அதுதான் அந்த விவரம் இப்ப எடுத்து எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் மொத்தம் வந்து ஐந்து அடுக்குகளாக காற்றை பிரிக்கிறாங்க அதனுடைய அதுல என்னென்ன அடங்கி இருக்குங்கிறத பொறுத்து முதல் அடுக்கு என்னன்னு கேட்டா இங்க இருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு அடுக்கு இங்க இருந்து என்ன இருக்கு பதினாறு கிலோமீட்டர் வரைக்கும் காத்து அது ஒரு அடுக்கு அதுல இருந்து பதினாறுல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் உள்ளது ரெண்டாவது அடுக்கா பிரிக்கிறான் ஐம்பதுல இருந்து எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள காத்து அது ஒரு தனியா பிரிக்கிறான் எண்பதுல இருந்து ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள காற்றை அது ஒரு வகையா பிரிக்கலாம் ஆயிரத்தி அறுநூறுல இருந்து பத்தாயிரம் வரைக்கும் உள்ள ஒரு காற்றை அது ஒரு வகையாக இப்படி அஞ்சு வகையா பிரிக்கலாம் ஒவ்வொரு வகையும் ஒவ்வொரு விதத்தில நமக்கு பாதுகாப்பு தந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு அடுக்கும் என்ன செய்யுது ஒவ்வொரு விதத்தில பாதுகாப்பு எப்படி இப்போ முதல் அடுக்கு இருக்குல்ல அது வந்து பதினாறு கிலோமீட்டர் உள்ளது பதினாறு கிலோமீட்டரு கணம் ஒரு போர் வீடு வச்சுக்கிறேங்க இங்க ஏறந்து போற காத்து எவ்வளவு வருது பதினாறு கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல வந்து நிறைய நைட்ரஜன் இருக்கிறது நிறைய ஆக்சிஜன் இருக்கிறது கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் ஜாஸ்தியா இருக்கிற காரணத்தினால இதுல வந்து கொஞ்சம் கணம் கூட இந்த காத்துக்கு என்னது இந்த பதினாறு கிலோமீட்டருக்கு இடையில தான் மழை மின்னல் எல்லாம் வர்றதுதான் இந்த மழை பெய்யுது உள்ளதான் இடி இடிக்குது தான் அப்ப இடி மின்னல் மழை தண்ணி சேமிச்சு வச்சுக்கிறது நீங்க எல்லாமே இந்த பதினாறு கிலோமீட்டருக்கு உள்ளதான் இந்த முதல் இருக்குது அப்ப இந்த அடுக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டா சூரியனுடைய வெப்பம் பூமிக்கு சூரியனுடைய வெப்பம் வருது இந்த வெப்பம் அது வரக்கூடிய அளவில் வந்து சேர்ந்தால் சந்திரன் எப்படி நம்மளை கறிக்கணும் சொன்னமோ அதே மாதிரி பூமியில நம்ம செத்து போயிருவோம் சந்திரனுக்கு பூமிக்கு என்ன பெரிய தூரம் பக்கத்துல இருக்குது சந்திரனுக்கும் பூமியை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் மூணு லட்சம் மூன்று லட்சம் கிலோமீட்டர் இருக்கிறது அப்ப மூன்று லட்சம் கிலோமீட்டர் இருக்கிற அந்த சந்திரன்ல உள்ள வெப்பம் எப்படின்னா மூளையை கொதிக்க வச்சுக்கிறது சொல்றான் அதனுடைய குளிர்ச்சி எப்படின்னா நம்மளை விரைக்க வச்சிருதுன்னு சொல்றான் அவ்வளவு இருக்குது அதே டிஸ்டன்ஸ்ல இருக்கிற பூமியில என்ன இருக்குன்னு சூரியன் சந்திரனுக்கும் அந்த வகையில தான் பாய்ச்சிக்கிறது பூமிக்கும் அந்த வகையில தான் பாய்ச்சிக்கிறது மூணு லட்சம் கிலோமீட்டர் ஒரு சின்ன சின்ன அளவு அது இந்த கோடிக்கணக்கான கிலோமீட்டர் கணக்கில் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஒரு ஒண்ணுமே கிடையாது சில நேரத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து சந்திரன் வந்து கொஞ்சம் கிட்டத்துல போயிரும் சூரியனுக்கு ஒரு நேரத்தில் கிட்டத்தில் இருக்கும் ஒரு நேரத்தில் பார்த்தா பூமியை விட சந்திரன் தூரத்துக்கு வந்துடும் சுத்திட்டு வர்றதுனால இந்த பக்கம் வரும்போது சூரியனுக்கு அது கிட்ட இருக்கும் பூமி சந்திரன் வந்து அப்ப பூமி தான் சூரியனு கிட்ட இருக்கும் சந்திரன் தூரமா போயிடும் அப்படி இருந்தும் கூட சந்திரன்ல தான் வெப்பம் அதிகமாக இருக்கிறது பூமியில வெப்பம் வந்து நம்ம வாழ தகுந்த அளவுக்கு இருக்கிறது அதுக்கு என்ன காரணம் கேட்டா இந்த பதினாறு கிலோமீட்டர்ல உள்ள காத்து தான் இந்த பதினாறு கிலோமீட்டர் உள்ள காத்து என்ன செய்யுதுன்னா இந்த காத்துல உள்ள காத்து நீங்க சொல்றீங்க காத்துல நிறைய சரக்கு இருக்கிறது சரக்கு இருக்கிறனால சுவாசிக்கிட்டு உட்கார்ந்துட்டு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இப்படி இழுத்து இழுத்து விடுறீங்கல்ல காத்துல இருந்து எவ்வளவு சரக்குகளை உள்ள எழுக்குறீங்க ஆக்சிஜனை மறுபடியும் வெளியே விடுறீங்க இழுக்கிறீங்க வெளியே விடுறீங்க அந்த வேலை வெறுமனே நீங்க இழுத்துட்டு விடுறது இல்ல காத்த உள்ள இழுத்துட்டு அதுல இருந்து உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு வேற ஒரு காத்து தான் வெளியிடுறீங்க நீங்க உள்ள இழுக்கிற காத்து வேற உங்கள்ட்ட இருந்து வெளியே வர்ற காத்து வேற சத்து உறிஞ்சின காத்து வெளியே வருது சத்தை எடுத்துக்கொள்ற காத்தோட நீங்க எடுக்குறீங்க அதெல்லாம் இதெல்லாம் அடங்கியிருக்கிறது இந்த ஆக்ஸிஜன்லாம் ஆக்சிஜன்லாம் இதுல இருக்கா இல்லையா இதெல்லாம் சேர்ந்து இந்த பதினெட்டு கிலோமீட்டர் என்ன பண்ணுதுன்னா ஒரு கனமான ஒரு இந்த சுவர் மாதிரி இந்த சுவர் மாதிரி ஒரு முகடு மாதிரி சூரியனுடைய வெப்பத்தை அப்படி குறைக்குது அதுல இருக்கக்கூடிய அந்த குழுமை காத்தெல்லாம் சேர்ந்து அது எவ்வளவு வெப்பத்தை இந்த பூமிக்கு தருகிறதோ அவ்வளவு தர விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த காத்து தான் இங்க வந்து வெப்பம் கம்மியா இருக்கிறது இதே அளவுக்கு தூரத்தில் உள்ள சந்த வெப்பம் பல மழங்கு அதிகமா இருக்கிறது அங்க காத்து இல்ல சந்தநல்ல காத்தும் இல்ல ஆக்சிஜன் ஒண்ணுமே இல்லை அப்போ இந்த இந்த கூட இருக்கு பாருங்க இந்த ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு பதினாறு கிலோமீட்டர் இந்த கேப் மட்டும் இல்லை என்று சொன்னால் இந்த பூமியில் நம்ம வாழ முடியாது சூரியனுடைய வெயில் செத்து கருவாடா போயிருவோம் அப்ப அந்த சூரியன்ல வரக்கூடிய வெயிலை என்ன எப்படி கேட்டா அந்த சுவர் காப்பாத்தின மாதிரி ஒரு கனமான போர்வை போத்திக்கிறீங்கல்ல அந்த மாதிரி என்ன செய்யுது கேட்டா அங்கிருந்து வரக்கூடிய வெப்பத்தை தடுத்து நிறுத்தி குறைச்சி ஒரு அளவுக்கு தருது இதுவும் அப்படித்தான் செய்யும் மொத்தத்தை நீ நீங்க சுவரு போய் மாடி கட்டிட்டு உட்கார்ந்தா கூட சூரியன்ல இருந்து வர்ற வெப்ப வெப்ப நேரத்தில் கூட புரியலா இல்லையா குளிர் நேரத்தில் குறைக்கிறீங்களா இல்லையா அதே வெப்பத்தை முழுசா தராத தவிர கொஞ்சம் தரத்தான் செய்யும் பகல்ல வரக்கூடிய வெப்பமும் ராத்திரி ஒரே மாதிரியா இருக்குது இது கொஞ்சம் தடுக்குது இதே மாதிரி தான் இந்த காற்று படலம் வந்து ஒரு முகடு மாதிரி வீட்டுக்கு மேல போட்ட முகடு முகடு எப்படி முகடுனா மூடு மும்ல முகடு மாதிரி உங்களுக்கு தடுக்கிறது அடுத்து என்ன இன்னொரு விஷயத்தை நீங்க பார்க்கணும் நம்ம பூமி வந்து வெப்பம் அடைஞ்சிருச்சு இந்த வெப்பத்தை வந்து எவ்வளவு சீக்கிரம் குளிர்ந்து போயிடவும் கூடாது அந்த பூமி எவ்வளவு வெப்பத்தை வடிகட்டி இந்த காற்று நமக்கு தருகிறதோ அந்த வெப்பம் உடனே வெளியேறி குச்சின்னு வைங்க குளிர ஆரம்பிச்சிடும் ராத்திரி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி மறுபடியும் அந்த சூரிய வெளிச்சம் வர்ற வரைக்கும் அதை தக்க வச்சு காப்பாத்தணும் உடனே இந்த வெப்பம் வெளியேறாமல் எது தடுக்குதுன்னு கேட்டா இந்த காத்து போர்வதான் என்ன செய்யுது வெளியேறாம தடுத்துக்கிட்டு இருக்குது இந்த காத்து நின்று கொண்டு இந்த பூமி சூரியன்ல இருந்து எவ்வளவு வெப்பம் நம்ம கிடைச்சிச்சோம் அந்த வெப்பத்தை உடனே வெளியேற்றி விடாம பனிரெண்டு மணி நேரத்தில் கொஞ்சம் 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 கொஞ்சமா வெளியேற விட்டு அதனால ராத்திரி தூங்க எழுது சூரியன் போன போனவனு விரைச்சு போயிருவீங்களே சூரியன் போன உடனே குளிர்ல விரைச்சிருவீங்க அது பூமிக்கு வந்த வெப்பத்தை வடிகட்டவும் செய்யுது வந்து சேர்ந்த இந்த நாற்பது டிகிரி வெப்பத்தை ஒரு பத்து டிகிரி அளவுக்கு தான் அது குறைக்கிறது மொத்தத்திலையும் குறைச்சி ஜீரோ மைனஸ் கொண்டு குறைச்சுன்னு வைங்க நம்ம வாழை ஏழுமா அதை விட மாட்டேங்குது இருந்த வர்ற வெப்பத்தை தடுக்கவும் செய்கிறது இங்க இருந்து போறத வெளியே போறதை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றுகிறது இப்ப நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா சூரியனில் இருந்து வருகிற வெப்பம் வந்து சந்திரனுக்கும் ஒரே அளவு வருகிறது பூமிக்கும் ஒரே அளவு வருகிறது பூமிக்கு அவ்வளவு வெப்பம் நூத்தி இருபத்தி ஏழு டிகிரி வெப்பம் இங்க வந்தும் கூட உங்களுக்கு நாற்பதை தான் தருகிறது எண்பதை வந்து ஃபில்டர் பண்ணிருது நிறுத்தி வைத்து விடுகிறது இந்த நாற்பது வெப்பத்தை வந்து ராத்திரி வரைக்கும் தக்க வைத்து ரொம்ப குளிர்ந்து போகாமல் அந்த நாற்பதுல இருந்து ஒரு முப்பத்தி மூணு ஏழோ ஆறோ அஞ்சோ தான் குறைக்குது வாழ்ந்துட முடியும் வெப்பத்தை வெப்பத்தை வைங்க வந்த இயலாது இப்ப நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா சூரியனில் இருந்து வருகிற வெப்பம் வந்து சந்திரனுக்கும் ஒரே அளவு வருகிறது பூமிக்கும் ஒரே அளவு வருகிறது பூமிக்கு அவ்வளவு வெப்பம் நூத்தி இருபத்தி ஏழு டிகிரி வெப்பம் இங்க கூட உங்களுக்கு நாற்பதை தான் தருகிறது எண்பது வந்து பில்டர் பண்ணிருது நிறுத்தி வைத்து விடுகிறது இந்த நாற்பது வெப்பத்தை வந்து ராத்திரி வரைக்கும் தக்க வைத்து ரொம்ப குளிர்ந்து போகாமல் அந்த நாற்பதுல இருந்து ஒரு முப்பத்தி மூணு ஏழோ ஆறோ அஞ்சோ தான் குறைக்குது அது இருந்தாலும் வாழ்ந்துட முடியும் ஒரே சரசரசு வெப்பத்தை கக்கிருச்சுன்னு வைங்க வந்த வெப்பத்தை அப்பவும் வாழ இயலாது இது வந்து விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க கேட்டா இந்த பதினாறு கிலோமீட்டரு காத்து இருக்குதே அது நமக்கு ஒரு முகடு மாதிரி முன்னாடி ஒரு பில்டிங் ஒரு சவரில் முகடு போட்டால் அது எப்படி நம்மளை காப்பாற்றுமோ வெயிலில் இருந்தும் பணியில் இருந்தும் காப்பாத்துமோ அந்த வேலையை நம்ம கண்ணுக்கு தெரியாத இந்த காத்து செய்து கொண்டிருக்கிறது பூமியை வாழத்தகுந்த இடமாக அல்ல ஆக்கினான் வானத்தை உங்களுக்கு ஆக்கினான் இல்ல தெரியுது சூரியன் அல்ல என்ன வார்த்தை யூஸ் பண்றான் வானத்தை உனக்கு கூரை ஆக்கி இருக்கிறேன் கூரை செய்யற வேலை எது செய்யுது உனக்கு தெரியல இந்த வானம் வானம் காத்து வாழ சொல்றேன் இது இல்லன்னு வச்சுக்க நீ வாழ இயலாது நான் ஒரு கூரை அமைத்திருக்கிறேன் நாற்பதாவது சூறாவில் அறுபத்தி நாலு வசனத்தில் நல்லா சொல்லி காட்டுகிறார் இதே கூரை என்ற வார்த்தையை இரண்டாவது சூறாவில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் நல்லா சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி ஒசில் மர்பூர் உள்பைத்தில் மாமூர் வைத்திரும் மாமூர் மீது ஆணையாக உயர்த்தப்பட்ட முகட்டின் மீது ஆணையாகான்ட்டு அல்லாஹ் செய்கிறான் உயர்த்தப்பட்ட முகடனு ஆணைத்தான் சொல்றான் இது வந்து ஐம்பத்தி ரெண்டாவது சூறாவில் அஞ்சாவது சதத்தில் சொல்கிறான் அப்போ மேலே நமக்கு ஒன்றும் இல்லாம இருந்தும் அல்லாஹ் என்ன சொல்கிறான் கேட்டா மேலே ஒன்று இருக்குடா அது ஒரு முகடாக உனக்கு இருக்கிறதுடா முகடு என்ன வேலையை செய்யும் ஒரு முகடு உள்ள இடத்துல வசிக்கிறவனும் ஒட் வெட்ட வழியில் வசிக்கிறவனுக்கு என்ன வித்தியாசம் வீட்டில் கூரை போட்டு வந்தவன் வசித்தால் சூரிய வெப்பத்தில் இருந்து அவன் காத்து கொள்கிறான் உரைத்து தருகிறது தெரிஞ்ச வழியில பன்னெண்டு மணி பகல் ஒரு மணிக்கு படுத்து கிடந்தான் சொன்னா அவனால படுக்க ஏழாது இந்த வேலையை செய்யுதுல அதே வேலையை இந்த வானம் காத்து செய்யுதா இல்லையா அப்ப இதை எப்படி முகடுங்கிறான் கண் நல்லா தெரியுது ஒன்னையும் காணாமடு அவனுக்கு தெரியும் என்ன இருக்குங்கிறது விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்க ஒண்ணும் இல்லை எப்படி சொல்றாங்க விஞ்ஞானிகள் ஒண்ணும் இல்லை நினைக்காதீங்க இப்படி கண்ணுக்கு தெரியுதுன்னு நினைக்காதீங்க கண்ணுக்கு தெரியலாம் ஆனா கண்ணாடிகளை கூறன்னு வச்சு தொலைஞ்சிருப்போம் கண்ணாடி உடையாத கண்ணாடி எல்லாம் கண்ணாடிக்கு மேல ஒரு ஆயிரம் குழத்துக்கு வைக்கலாம் அப்படி கண்ணாடிலாம் வந்துருச்சு அந்த மாதிரி கண்ணாடியில உனக்கு கூரையைப் போட்டு வைத்தால்